நடுமனதை ஒழுங்குபடுத்துவதற்கு பல பயிற்சிகள் பார்த்தோம். ரங்க ராட்டின ரகசியம், ஆனா பானா சதி தியானம், அன்பு தியானம், விடியல் தியானம். இப்ப புதுசா ஒண்ணு பார்க்க போறோம். இதுதான் இருக்கிறதுலயே அல்டிமேட் சிம்பிள் கேரண்டி. இப்ப நான் சொல்ற டெக்னிக்கு நான் கேரண்டியா சொல்லுவேன். மற்றது கூட உங்களுக்கு சில புரிஞ்சிருக்கலாம், புரியாம இருக்கலாம், தப்பா ஃபாலோ பண்ணலாம். இப்ப நான் சொல்றது கேரண்டி. நடுமனதை ஒழுங்கு செய்வதற்கு இப்பொழுது சொல்லும் டெக்னிக் தான் the best, சிறந்தது, எளிமையானது. அது என்னன்னா விபாசனா அப்படிங்கிற ஒரு பத்து நாள் வகுப்பு. இந்த கிளாஸுக்கு பேரு Vipassana ten days residential class. இந்த வகுப்பு ஒரு நாள் ரெண்டு நாள்லாம் கிடையாது, குறைஞ்சபட்சமே டென் டேஸ் தான், பத்து நாள் தான் கிளாஸ். எனக்கு லீவு கிடைக்காதுங்கெல்லாம் சொல்ல முடியாது, வந்தா பத்து நாள், இல்லைன்னா கிளாஸ் கிடையாது. இந்த வகுப்பு சென்னையில திருமுடிவாக்கத்துல, திண்டுக்கல்ல ஒரு இடத்துல, மலேசியாவில், சிங்கப்பூர்ல, பெங்களூர்ல, எல்லா நாடுகள்லையும் இருக்கு, எல்லா ஊர்லயும் இருக்கு, கேரளால, திருவண்ணாமலையில, நிறைய ஊர்ல இருக்கு. நீங்க ஏதோ ஒரு வகுப்புக்கு நீங்க போகணும், சரிங்களா? அது எப்படி புக் பண்றது, என்ன வெப்சைட் எல்லாம் சொல்றேன். முதல்ல அந்த கிளாஸை பத்தி தெரிஞ்சுக்கோங்க. இந்த கிளாஸ் பத்து நாள் வகுப்பு. பத்து நாளும் நல்லா கவனிங்க. இந்த வகுப்புக்கு நீங்க போனீங்கன்னா பத்து நாளும் ஒரு வார்த்தை பேசக்கூடாது, ஃபுல் சைலண்ட். சில பேரால பேசாம இருக்கிறது பெரிய கஷ்டம். சரி, எது வேணாலும் பேசாம இருக்க மாட்டேம்பாங்க. இவங்களுக்கெல்லாம் சரியான கிளாஸ்.